அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னா, 12 ராசிக்குமே தனித்தனியான குணாதிசயங்கள் இருக்கும். இதில் ரொம்பவும் புத்திசாலித்தனமாகவும் செல்வ செழிப்போடனும் இருக்கும் ராசி ஒன்று தாங்க dhanusurasi. இவங்களும் பார்த்தீங்களா புத்திசாலித்தனமாகவும் செல்வ செழிப்போடனும் இருக்கும் ராசியில் ஒன்று தான் dhanusurasi. பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களை எதிர்த்தாலே அழிவு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு கிரகமாகிய இந்த ராசியை ஜோதிடத்தில் உபரி ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் 12 ராசிகளில் இது 9வதாக வரும் ராசி. அதிர்ஷ்டத்தை அளக்கும் ராசி தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் ஆகிய நட்சத்திரங்கள் எல்லாமே இடம்பெறுது. எனவே நாம் தனுசு ராசியோட குணாதிசயங்கள் என்ன, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் எப்படி கிரக மாற்றங்கள் நடந்திருக்கு, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, அவங்களுக்கு தொழில், வேலை, கல்வி இதெல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கா கிரக நிலையை அப்படின்னு முழுமையாக விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறோம். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்பிக்கை வீர செயல்களை செய்யும் குணம் கொண்டவங்கள் தாங்க நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள். இந்த ராசிக்காரர்கிட்ட எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைந்திருக்கும். தனுசு ராசினருக்கு பயணம் செய்வதும் மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம். மேலுமே அந்த இடங்களை பற்றி ரொம்பவும் ஆராய்வதும் இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். தனுசு ராசிக்காரர்கள் நேர்மையாக இருப்பதை விரும்புவாங்க. தன்னிசையான குணத்தாலும் மற்றும் குழந்தைத்தனமான செயல்களாலுமே இவங்க காணப்படுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்கள் நெருப்பு ராசிங்க. எனவே இந்த ராசியில பிறந்தவங்க அதிகமாக கோபப்படுவாங்க. அதோட இந்த ராசிக்காரர்கள் தைரியமாகவும் தலைமை பொறுப்போடனும் இருப்பாங்க. தலைமை தாங்குவர்களாகவும் தைரியசாலியாகவும் புத்திசாலியாகவும் தன்னம்பிக்கை இருக்கிறவங்களாகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள். இப்படி அற்புதங்கள் குணம் படைத்த நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். தனுசு ராசிக்கார நண்பர்களுக்கு குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே சனி, ராகு மற்றும் குரு ஆகியவங்க அனுகூலமாக சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரனால எந்த ஒரு நன்மையும் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதில் பயனில்லை. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே திருப்திகரமாக இருக்கும். இருந்தால் கூட வீண் செலவுகளை நீங்கள் தவிர்க்க முடியும். தந்தையின் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடுங்க. அதோட காரணமாக மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சப்தம ஸ்தானத்தில் குரு பகவான் சுப பலம் பெற்று நிலை கொண்டிருக்கிறதுனால குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்கும். திருமணமான பெண்மணிகள் கருத்தரிப்பதை உகந்த மாதமாகவும் இந்த மாதமானது சொல்லப்படுது.
அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, மகப்பேறு போன்ற சுப நிகழ்ச்சிகளும் அதனால் சுப செலவினங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளி மாநிலத்தில் அல்லது வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண்கள் அல்லது குழந்தைகளுக்கு அல்லது மாப்பிள்ளையின் வரவானது குடும்பத்தில் மகிழ்ச்சி அளிக்கும். தசா புத்திகள் அனுகூலமாக இருப்பின் கூட எதிர்பாராத பண வரவிற்கும் சாத்தியக்கூறு இருக்குங்க. கணவன் மனைவியருடைய பரஸ்பர அந்யோன்யமானது நிலவும். திருமண முயற்சியில் நல்ல வரன் அமைந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களுக்கு தொழில் வியாபாரத்தை பார்த்தோம் அப்படின்னா எத்தகைய கடினமான போட்டிகளாலும் அவற்றை எல்லாமே முறியெடுத்து விற்பனையிலையும் சரிங்க, லாபத்திலையும் சரிங்க, முன்னணியில் நிற்பீங்க. உற்பத்தியை அதிகரிப்பதற்கு ஏற்ற மாதமாகவும் இந்த மாதமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நிதி நிறுவனத்தின் ஆதரவும் உதவியும் உங்களை தேடி வருங்க. சக கூட்டாளிகளோட ஒத்துழைப்பானது உங்களுக்கு இந்த டைமில் அதிகமாகவே கிடைக்கும். அதே மாதிரி புதிய விற்பனை கிளைகளை நீங்கள் திறப்பதற்கு கிரக நிலைகளானது உதவிகரமாக உங்களுக்கு அமையுங்க. இந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி கடை திறப்பு விழா செய்கிறது ரொம்பவும் சிறப்பு. அடுத்ததாக கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே உங்களோட முயற்சியின்றிய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. செல்வாக்கும் அதிகரிக்கும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பல பேர்த்துக்கு நல்ல வரன் அமைந்து திருமணமும் நடைபெறுங்க. வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதையும் கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுகிறது அப்படின்னு சொல்லலாம். வருமானம் உயர்றதுனால ஆடம்பர செலவுகளை நீங்கள் குறைத்து கொண்டு சேமிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் எதிர்காலத்துக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் மிகச்சிறிய எறும்புகள் கூட மழைக்காலத்தில் இரையை தேடி வெளியே செல்ல முடியாது அப்படின்னு தன்னுடைய இருப்பிடத்திலேயே சேமித்து வைத்துக்கொள்ளும். அவற்றிடமிருந்து நாம் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேணுங்க. இவற்றை ஏன் உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, தாராளமாக செலவழித்து பழக்கப்பட்ட உங்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகத்தான். உங்களோட நலனுக்கு மட்டுமே இதனை சொல்கிறேங்க. பணத்தை நீங்கள் சிக்கனமாக எண்ணி எண்ணி செலவு செய்யுங்க. அது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படும். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கட்சியில் தொண்டர்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். மத்திய அரசின் செல்வாக்கு நிறைந்த நட்பினால் அரசாங்க பதவியொன்றை ஏற்கும் யோகமும் உங்களுக்கு அமைந்துள்ள கிரக சஞ்சார நிலைகளானது சூட்சகமாக எடுத்துக்காட்டுது. உங்களோட எதிரிகள் கூட உங்களை பார்த்து பொறாமப்பட்டு இருக்கக்கூடிய நண்பர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்களை நீங்கள் கூடவே வச்சுக்காதீங்க. அவங்க உங்களுக்கு பல ஆபத்துக்களை சந்திக்க நேரிடும். அதே மாதிரி நம்மளுடைய மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் கிரகங்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாரு. அதுக்கப்புறம் அனுகூலமற்ற நிலைக்கு மாறிவிடுகிறாரு. 18ஆம் தேதி வரைக்குமே படிப்பில் உற்சாகம் மேலிடும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நல்ல பழக்க வழக்கங்கள் அமைந்த மாணவர்களுடன் நீங்கள் சேருங்க.
பல மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் படிப்பில் சிறிது பின்னடைவு ஏற்படக்கூடும் அப்படின்னு கிரக நிலைகள் ஆனது சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே விவசாயத்துறையினர் உழைப்பிற்கேற்ற விளைச்சலானது கிடைப்பது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். வருமானம் திருப்திகரமாகவே இருந்தால் கூட தண்ணீர் வசதி குறைவில்லாமல் கிடைக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் இருப்பின் ஓரளவுக்கு அவற்றை நீங்கள் இந்த டைமில் அடைத்து அதனால் மன நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்குமே இந்த மாதத்தில் பெண்மணிகளுக்கு மன நிறைவையும் மன மகிழ்ச்சியையும் அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. திருமணமான பெண்கள் மணிகளுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த டைமில் குழந்தைகளுக்காக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த நிகழ்வுகள் எல்லாமே இந்த டைமில் நடக்க போகுதுங்க. கிரக நிலைகளானது சுப பலம் பெறப்போகிறது. வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு பெண்மணிகளுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல வேலையானது உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் எவ்வளவு வருமானம் வந்தால் கூட நீங்கள் எப்போதுமே உங்களுடைய எண்ணத்தில் உங்களுடைய மகிழ்ச்சியை எப்போதுமே நிம்மதியாக சிக்கனமாக நீங்கள் செலவு செய்கிறதும் ரொம்பவும் ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாகவும் எப்போதுமே நீங்கள் மனதில் நிம்மதியாகவும் இருக்க சுக்கிரனுக்கும் மட்டும் பரிகாரம் செய்ய வேண்டியது அவசியங்க. வெள்ளிக்கிழமைகளில் மாலையில் திருக்கோயில் ஒன்றில் தீபத்தில் சிறிது பசு நெய் சேர்த்து வருவோம். ஒவ்வொரு துளி பசு நெய்க்குமே அளவு கடந்த பரிகார சக்தியானது இருக்குங்க. இதை நீங்கள் வார வாரம் செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழுங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே முன்பின் யோசிக்காமல் எதையாவது ஒன்று நீங்கள் பேசுருவீங்க. இதனால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் நீங்கள் கவனமாக பேச்சுவார்த்தைகளில் இருக்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி வழக்கத்தை விட செலவு கூடுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளின் போது மிகவும் நீங்கள் நிதானமாக பேசுவது ரொம்பவும் நல்லது. எதிர்பார்த்த பணமானது தாமதப்படுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்க வேண்டிய அலைய வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு இந்த மாதமானது அமையப்போகிறது. அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு வகையில் அலைச்சல் கூடுதல் செலவை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழலானது அமையப்போகுதும். அதே மாதிரி வேறு ஒருவர் செய்த செயலுக்காக வீண் பழி ஏற்க வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் இந்த டைமில் உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட வாக்குவாதங்கள் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே வீண் மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தினருடனும் அனுசரித்து செல்வதன் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட பொருட்களை பத்திரமாக வைத்துக்கொள்வது ரொம்பவும் நல்லதுங்க.
முன்பின் யோசிக்காமல் நீங்கள் பேசுவதை முக்கியமாக தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. செலவு பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். முயற்சிகளில் நீங்கள் சாதகமான பலனானது கிடைக்கும். வீண் அலைச்சலும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு காலமாகத்தான் அமைஞ்சிருக்கு. சக ஊழியர்கிட்ட நீங்கள் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசினா உங்களுக்கு இந்த மாதமானது அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக வியாழக்கிழமை அன்னைக்கு அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று நீங்கள் 3 முறை வலம் வர்றது உங்களுக்கு பல பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் தனுசு ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் கிரக மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில்.